அத்தியாயம் 30. கைலாச தரிசனம் காரணமாக ஒரு வைசிய குடும்பத்தினர் அனைவரும் ஒரு மோசகனின் தூண்டுதலால் ருத்ரகுண்டம் என்னும் கிணற்றில் குதித்து உயிரிழந்தனர். ஆனால் ஒரு இளம் விதவை மட்டும் தப்பித்து ஓடிச் சென்றாள் மற்றும் இறுதியில் பிரபுவின் சந்நிதியில் அடைந்தாள். அவளும் கிணற்றில் குதிக்க விரும்பினாள். ஆனால் ஒரு மர்ம நபர் அவளை தடுத்தார். பின்னர் அவள் அந்த நபரே பிரபு என்பதை உணர்ந்து அவருடைய முக்கிய சிஷ்யையாக ஆனாள். அவள் தொடர்ந்து சாதுவாக வாழ்ந்து ஒரு வருடம் யோக சமாதியில் இருந்த பிறகு மகா சக்தியை பெற்றாள். பிரபு பசவேஸ்வரரை தரிசித்தார். சங்கிராமராயர் அர்ப்பணித்த நிலம் இன்றும் மாணிக்கியம் சமஸ்தானத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. மாணிக்க பிரபு வைத்தியநாதர் திருத்தலத்தை தரிசித்து அந்த இறைவனை புகழ்ந்து ஸ்தோத்திரம் பாடினார். இன்று வரை அவரது சமாதி அருகே ஒவ்வொரு திங்கட்கிழமையும் அந்த ஸ்தோத்திரங்களை சங்கீர்த்தனம் செய்கிறார்கள். பிறகு துளசாபுரம் சென்று பவானி தேவி தரிசித்து அவரை புகழ்ந்து பாடல்கள் எழுதினார். அந்த கீர்த்தனைகள் இன்று வரை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அவரது சமாதி மண்டபத்தில் பாடப்படுகிறது. அதன்பின் பண்டரிபுரம் சென்று சந்திரபாகா நதி மிகவும் வெள்ளமுடன் ஓடிக்கொண்டு இருந்ததைக் கண்டனர். படகுகள் இல்லாததால் நதியை கடக்க முடியாது என்று சிஷ்யர்கள் நினைத்தனர். ஆனால் எதையோ ஒருபடி ஒரு படகு திடீரென வந்தது. அனைவரும் அந்த படகில் நதியை கடந்தனர். பண்டரிபுரம் அருகே ஒரு மணல் தீவில் 5 நாட்கள் தங்கி பஜனை செய்தனர். பிரபு ஒரு சாதாரண யாத்ரிகனாக பண்டரிபுரம் கோவிலுக்குள் சென்றார். அவரது அழுக்கான உடலும் பழுதடைந்த ஆடைகளையும் பார்த்து அர்ச்சகர்கள் அவரை உள்ளே அனுமதிக்க மறுத்தனர். அவர்கள் அவரை தள்ளிவிட்டனர். அதே நேரத்தில் பாண்டுரங்கன் சிலைக்கு அலங்கரிக்கப்பட்ட மாலைகள் திடீரென பிரபுவின் கழுத்தை அலங்கரித்தன. அதனால் பாண்டுரங்கன் சிலை அசைந்து நடிக்க ஆரம்பித்தது. இதைப் பார்த்து அர்ச்சகர்கள் அதிர்ச்சி அடைந்து அவரை பிரபு என்பதை உணர்ந்து அவருக்குப் பணிந்தனர். பிரபு புனித தலங்கள் காசி, பிரயாக், கயா, ஹரித்வார், கங்கோத்திரி, கேதார்நாத், பத்ரிநாத், மகாளி, ஜெகந்நாத், திருப்பதி போன்ற தலங்களை தரிசித்தார். திருமலையில் திருவேங்கடமுடையான் மீது ஸ்தோத்திரம் எழுதினார். அந்த பாடல்கள் இன்று வரை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாணிக்க நகரில் உள்ள பிரபு மடத்தில் பாடப்படுகின்றன. பின்னர் கனகாபுரம், கொலாப்பூர், நரசிம்மவாடி, மதோளி போன்ற தலங்களை பிரபு தரிசித்தார். கேதகி சங்கமத்தில் ஒரு ஆலமரம் கீழ் மண்ணில் புதைந்து இருந்த சிவலிங்கத்தை அவர் எடுத்துச் சொல்லி கும்பிடச் செய்தார். அதுவரை அந்த லிங்கத்தை யாரும் அறிந்திருக்கவில்லை. பொதுவாக கேதகி மலர்களால் சிவபூஜை செய்யப்படாது. ஆனால் பிரபு அந்த மலர்களால் பூஜை செய்ய விரும்பினார். ஆனால் அந்த பருவத்தில் அந்த மலர்கள் கிடைக்காது என்பதால் திடீரென ஒரு லிங்காயதர் அந்த மலர்களைக் கொண்டு வந்து கொடுத்தார். ஆனால் அவர் தன் பெயர் சொல்லாமலே மறைந்துவிட்டார்.
சிட்டிகொப்பா என்னும் கிராமத்தில் சங்கிராமராயர் என்னும் செல்வர் மிகவும் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். அதிலிருந்து மீள மகா ருத்ராபிஷேகம் நடத்தினார். அந்த இரவில் பரமசிவன் அவரது கனவில் தோன்றி மாணிக்க பிரபுவின் பாத தீர்த்தத்தை அருந்தும்படி கூறினார். தொடர்ந்து பிரபு பாலகி கிராமத்தில் இருப்பதை அறிந்து சங்கிராமராயர் அங்கு சென்றார். அவரை பார்த்தவுடன் பிரபு, நீ வந்துவிடுவாய் என்று நான் இங்கே பரமசிவன் கட்டளைக்கேற்ப காத்திருந்தேன் என்று கூறினார். அவர் பிரபுவின் பாத தீர்த்தத்தை அருந்தி உடல் நலம் பெற்று சிறப்பு மரியாதையுடன் தனது ஊருக்கு திரும்பினார். பிரபு அங்கு அகண்டேஸ்வரர் என்ற சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்தார். இதனால் அங்குள்ள லிங்காயத்தர்கள் பிரபுவை பின்பற்றத் தொடங்கினர்.